எஸ், நம்ம பண்டார் பள்ளிவாசல் பார்த்துட்டிங்களா? எப்போதும் பேக் சைடு காமிச்சிருக்கேன், ஃப்ரண்ட் சைடு காமிச்சது இல்லைல்ல, நான் பார்த்துக்கிறேங்க. ஓகே கேஸ், வேற என்ன செய்தி? நல்லா இருக்கா? இன்னும் நாளைக்கு உங்களுக்கு வந்து உள் சைடு நான் காமிக்கிறேன், பாருங்கள் கைஸ். ஓகே, இப்போ நமக்கு டைம் ஆயிடுச்சு, டியூட்டிக்கு போகணும். அதனால் செலிப்ரேஷனை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறோம். ஓகே கைஸ், ஓகே கைஸ், இப்போ நான் உங்களுக்கு மெயினான ஒரு இதாக காமிக்க போகிறேன். என்னென்னா வந்து
Dalam pondok kecil beratap rumbia,
காமிக்கிறேன்.
seorang ibu memandang hari muka sambil ia menyisirkan.
என்ன காமிக்க போகிறேன்னா, One two three காமிச்சேனா? ஓகே கைஸ், நான் பேக் சைடு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஆனால் வந்து ஃப்ரண்ட் சைடு காமிச்சது இல்லை. அதனால் இப்போ ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து சைடுலேருந்து ஃப்ரண்ட் சைடு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு பண்டார் பிளேஸ் வந்து எப்போ டைம் கிடைச்சாலும் எங்கே எந்த டயத்தில் வேணாலும் போய் சொல்லிக்கலாம். அப்படி ஒரு அழகான ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு சுகமாக இருக்கும். நமக்கு வந்து எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் okay guys,
Cruising down the highway, windows down low.
இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு வந்துட்டோம்.
Sunset paints the sky in a fiery glow.
Okay,
Mountains rise up, touching clouds above.
இங்கே வந்து மகரிப் டயத்தில் வந்தோம்னா, அதாவது ஆறு மணிக்கு வந்தோம்னா
Valleys below, filled with whispers of love. On this road, every scene's a delight.
சும்மா ஜக ஜக ஜகன்னு லைட்லாம் போட்டு இந்த பாருங்க, லைட்லாம் போட்டிருக்கா.
From sunrise to starlight, day to night.
ஒரே சாப்பாடு கடை அதுதான் ஓடும்.
Nature's canvas unfolding so grand.
okay guys, தெரியுதா?
In this journey, we're living unplanned.
பார்த்து
City streets pulse with energy so bright.
என்ன சார் நல்லா இருக்கீங்களா Bro?
Neon signs flashing in the depths of night.
ah பிள்ளைக்கு இல்லைம்மா, Rest தான், லீவு தான், அரை நேரம் தான், நம்ம போயிடுவோம்.
Skyscrapers stand tall, reaching for the sky. As we pass by, with dreams flying high.
தாயா
No maps, no plans, just an open road. Wherever it leads, we'll happily go.
ah
Each sight, each sound, a memory to keep.
guys, இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே கொண்டு காமிக்கிறேன்.
In this adventure, dreams run deep. On this road, every scene's a delight. From sunrise to starlight, day to night. Nature's canvas unfolding so grand. In this journey, we're living unplanned.
நைட்டில் வந்தால் சூப்பராக இருக்கும்.
On this road, every scene's a delight. From sunrise to starlight, day to night. Nature's canvas unfolding so grand. In this journey, we're living unplanned.
வெயில் கொஞ்சம் அடிக்குது, அதனால முகம் கொஞ்சம் சுளிக்குது. கைஸ். ஆமாம், வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்குது. வெயிலுன்னா புண்ண வெயில் தான் தெரியுமே கொஞ்சம் பேருக்கு, நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த நாட்டில். அதனால் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய கைஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெரும்பாலும். ஆமாம், ஓகே கைஸ், இப்போ இதுதான் கைஸ் மெயின் மெயின் டோருக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா மெயின் டோருக்கு வந்து நம்ம சுற்றிட்டு வரோம், வேறு ஒன்றும் இல்லை. ஈஸியாக போகலாம். ஏதோ யூடியூபர் எடுக்கிறாங்க வீடியோ. ம் வந்துட்டோமா? மஸ்ஜித் உமர் அலி புருணை தாருஸ்ஸலாம் பார்த்துக்கிறேங்க. தெரிஞ்சது உங்களுக்கு தெரியலாம், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம மெயின் என்ட்ரன்ஸை பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம அதாவது வெள்ளைக்காரவங்க வெளிநாட்டவர்கள்லாம் வந்து பார்த்துட்டு தொழுவிட்டு போகலாம். தெரியுதா? ஓகே கைஸ், நம்ம இன்னும் நாளைக்கு வந்து உள்ளே வந்து தொழுவ விட்டு போவோம் இன்ஷால்லா. லுகர் டைம் வரல, அதனால் நம்ம வந்து இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. நம்ம டியூட்டிக்கு வேறு போகணும்ல. அதனால் கேஸ் லைட்டாக உங்களுக்கு வந்து வெளி தோற்றத்தை மட்டும் காமிச்சிட்டு போகிறேன். இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு வரும்போது உங்களுக்கு வந்து உள்ளக்குள்ள புனிதமான இடங்களை நான் காமிக்கிறேன். ஓகே கைஸ், இது வந்து நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். ஆமாம், பெருநாள் தொழுவையிலேருந்து எல்லா தொழுகையும் சொல்லியிருக்கோம். தெரியுதா? நான் உட்காந்துக்கலாம். ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா ஒரு கிணறு, தெரியுதா? இதுவும் இதுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது.
அது டாய்லெட். ஓகே கேஸ், நம்ம வந்து இப்போ வந்து போட்டுக்கு போகிறோம். அங்கே போட்டுக்கு போவோம். ஓகே, போயிட்டு நம்ம போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் உட்காந்துக்கலாம். ரம்ஜான் தொழுகையில் வந்து இங்கெல்லாம் வந்து எல்லா பிளேஸும் வந்து ஃபுல்லாயிரும். ஆமாம், இங்கெல்லாம் தொழுவாங்க. ஐயோ சாரி, கேட் வந்து லாக் பண்ணியிருக்கு. டைம் வந்து என்ன போட்டிருக்காங்க, ஆறு மணி போட்டிருக்காங்க. சரியா, இப்போ ஏழு மணிலேருந்து ஆறு மணி வரையும். ஆனால் எதனால் அந்த ப்ராசஸ்ன்னு தெரியலை. ஓகே, அதனால தான் நோ என்ட்ரி. ஓகே கைஸ், சரி ஓகே. நமக்கு வந்து இப்போ வந்து த நம்ம டியூட்டிக்கு வேறு போகிறதுனால நம்ம போகணும் இன்ஷால்லா. அதனால் இப்போ போனால் தான் நம்ம கரெக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து பீச்சு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். சப்போஸ் முடிஞ்சால் இப்போ பீச்சை முடிஞ்சால் லைட்டாக காமிச்சிட்டு போகிறேன். இன்னொரு நாளைக்கு வந்து பீச்சில் வந்து நம்ம போட்டிங் போகிறோம். ஓகே கைஸ், சாமந்தி பூ பற்றிலா எப்படி மரங்களெல்லாம் அப்படியே செதுக்கி அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் பராமரிப்பு தான். இன்னும் நிறையா பராமரிப்பு பண்ணலாம். ஓகே தான் ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் இந்த மரத்தாலேயே பேர் வரையும் எழுதுவாங்க. ஏபிசிடிஎஃப்ஜி அப்படின்னு எந்தெந்த எழுத்து வருதோ அந்த எழுத்து பூரா அப்படியே எழுதுவாங்க. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ப்ளேஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஒரு நாள் நாளைக்கு. ஓகே கைஸ், சரி வேறு என்ன செய்தி? இப்போ வந்து ஓகே.